வாழ்க்கையில் என்னைக்குமே நல்லா இருக்கணும். ஆகையால் இந்த நாடகத்தை சிறப்பாக யூடியூப் செய்திருக்கும் நாடக மீடியா அன்பு அண்ணா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை நாங்கள் உள்ளங்கன்னு தெரியப்படுத்துகிறோம். ஆமாம், அண்ணனுக்கு தெரியும். ஒரு சில யூடியூப் நல்லா எடுத்து போடுறாங்க, ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அப்படியே பேசுறத மொத்தத்தையும் போட்டு விட்டு போடுறாங்க. கமெண்ட்ல ஓத்தா கமெண்ட் கிழிக்கிறாங்க. ஆமா, எல்லாம் அவளுக்கு ஒரு நாடகமாக உருப்படி. இதெல்லாம் நான்லாம் மனசு நொந்து வீட்டில் படுத்து கிடந்தேன். என் பொண்டாட்டி உசுப்புனா, எந்திலி எந்திலிண்டா, என்னடான்னு பார்த்தேன்.
ஏன் எப்படி? ஆ ஆ.
என்ன பண்ணிருக்க, இது என்ன செல்ல கண்டு காட்டுறா. அப்பதான் அந்த புள்ளைய போட்டு கட்டி பிடிச்சி அமுக்கிக்கு இருக்கேன். என்னடா அது, என்ன விளக்க மாதிரி பிஞ்சு போயிடும். சொன்னா மட்டும் அடிச்சுட்டா சப்பு சப்புண்டு. உங்களுக்கு 4 மசுறுல இந்த விளக்கமாறு கோர்த்துக்கிட்டு நிக்குது. ரோசப்பட்டேன், பொண்டாட்டிய வெளியே தள்ளி விட்டு கதவை சாத்திட்டேன். இனி கேவலப்பட்டாச்சு, செத்துருணும். பெரிய பொண்டாட்டி சேலை எடுத்து போட மச்சான், என் பொண்டாட்டி சேலை எடுத்து பேன்ல போட்டு கழுத்தை